Maadi Thottatthil இருக்கிற செம்பருத்தி செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும், பூக்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஒரு ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரில் செடிக்கு தேவையான நைட்ரோஜன், அயன், விட்டமின்ஸ் இருக்கிறதுனால செடிக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் இருக்கிறதுனால நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும், மண் நல்லா வளமாக இருக்கும். வரக்கூடிய மொட்டுகளும் பார்த்திங்கன்னா கட்டாயி கீழே விழுகாமல் பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த பவர்ஃபுல் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை பயன்படுத்த போகிறோம். வெந்தயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கோங்க. மழை நேரத்தில் நம்ம இந்த வெந்தய பவுடரை டைரெக்டாக அப்படியே செடிகளுக்கு பயன்படுத்துறதை விட இது கூடவே நம்ம ஏதாவது ஒரு கம்போஸ்ட் உரம் கலந்து பயன்படுத்தும் போது இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வேறு டிஸ்டர்ப் பண்ணாமல் மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு களை செடிகள் எல்லாமே சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. ஒரு பெரிய செம்பருத்தி செடிக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல மக்கிய தொழு உரம் எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வெந்தய பவுடரை கலந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. செடி சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். உங்ககிட்ட எத்தனை செடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த ஃபர்டிலைசர் 15 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. எப்போதும் போலவே நீங்கள் உரம் கொடுத்ததுக்கப்புறம் செடிகளுக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. இந்த ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.